மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நாகப்பட்டினத்திலிருந்து அருணன் அப்படிங்கிறவர் அவர் வாங்கின மிஷினை வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் அனுப்பிட்டார். டஸ்ட் அலர்ஜி அவங்க ஒய்ஃபுக்கு ஒத்துக்கலை. ஸோ அதனால் வந்து மிஷினை வந்து நம்மகிட்ட ரிட்டர்ன் பண்ணிட்டார். ஆனால் அவர் செஞ்ச ஒரு வேலை வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது, பிடிச்சிருந்தது. ஸோ அதை வந்து வீடியோ எடுத்து நம்ம உங்கள் எல்லாத்துக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, துணி நம்மகிட்டருந்து வாங்கினார். அதை நூலாக ஓட்டி அவரே வந்து சின்ன சின்ன பாக்கெட்டை போட்டு வெளி மார்க்கெட்டில் 140 ரூபா 130 ரூபாய்க்கு விற்றுருக்கிறாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பாக்கெட்டு. 1/4 கிலோ வருது ஒரு பாக்கெட்டு. வெயிட் போட்டு பார்த்தாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து 1/4 கிலோ பாக்கெட்டு 50 கிராம் 100 கிராம்னு போட்டு வெளி மார்க்கெட்டில் 130 ரூபா 140 ரூபாய்க்கு விற்று நல்லா லாபம் பார்த்துருக்கிறாரு. இவர் கொண்டு போன இடத்துலலாம் நூலை வந்து யாரும் வேண்டான்னு சொல்லல, குவாலிட்டி செக் பண்ணி பார்த்துட்டு உடனே வாங்கிட்டாங்க. இதுதான் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இப்படி நல்லபடியாக ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். இவர் ஒய்ஃபுக்கு வந்து இந்த டஸ்ட்டு வந்து ஒத்துக்கலை. அதாவது நம்ம துணியை வந்து நூலாக மாற்றும் போது கொஞ்சம் டஸ்ட்டு பறக்கும். அந்த டஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஒத்துக்கலை. இப்போ நம்ம நூலை வந்து ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் உதறி அந்த எல்லாம் க்ளீன் பண்ணோமா அப்படின்னா அது வேண்டியதே இல்லை. நம்ம நூல் வந்து தெளிவாக இருக்கும். துணியை வந்து நூலாக மாற்றுனதுக்கப்புறம் எந்த விதமான டஸ்ட்டோ வேஸ்டேஜோ நம்மளுக்கு இருக்காது. ஆனால் வந்து துணி நூலாக மாறும்போது கொஞ்சம் டஸ்ட்டு பறக்கும். அந்த டஸ்ட்டு வந்து மைக்ரோ டஸ்ட்டு அவங்களுக்கு ஒத்துக்கலை. ஸோ அதனால் வந்து மிஷினை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி அனுப்பும்போது அவங்க பேக்கெட்டாக போட்ட அந்த நூலையும் சேர்த்து எனக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம மக்களுக்கு காமிக்கலாம் அப்படின்றது இந்த வீடியோவை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வாயிலாக வந்து நான் சொல்கிறது என்னென்னா, dust allergy, asthma, sinus problem இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த பிஸ்னஸ் தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். உங்களுக்கு வந்து ஒத்துக்காது உடம்புக்கு. நான் வந்து பணம் சம்பாரிச்சா போதும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மிஷின் விற்க தயாரில்லை, சரிங்களா? உங்களுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜியோ சைனஸ் ப்ராப்ளமோ ஆஸ்துமாவோ இருந்தால், இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது இருந்தால், நீங்கள் வீட்டில் தான் இந்த மிஷினை வச்சு துணியை நூலாக மாற்றுறீங்க அப்படின்னா இந்த தொழில் நீங்கள் தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். அது வந்து ஒத்துக்காது. டஸ்ட் அலர்ஜி, ஆஸ்துமா, சைனஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒத்துக்காதுங்க, சரிங்களா? அதனால் வந்து இதை எல்லோரும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இது வாங்கினதுக்கப்புறமும் நீங்கள் வந்து சேஃப்டி ப்ரிகாஷன் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு துணியை வந்து மூக்கு வாய் ரெண்டும் சேர்த்த மாதிரி கட்டிக்கங்க, அல்லது வந்து ஒரு மாஸ்க் வாங்கி போட்டுக்கங்க, வாய் துணியை கவர் பண்ணுற மாதிரி. அப்படி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி, ஆஸ்துமா, சைனஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வராதுங்க, சரிங்களா? இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா குடோனுக்குள்ளே வேலை செய்யும்போது மாஸ்க் போட்டிருப்பேன், இல்லை துணி ஏதாவது முகத்துக்கு கட்டியிருப்பேன், மூக்கு வாயை வந்து மூடின மாதிரி கட்டியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து சேஃப்டியாக வந்து இந்த வேலையை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் அந்த மாதிரி டஸ்ட் அலர்ஜி, இந்த சைனஸு, ஆஸ்துமா இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வராது. ஏற்கனவே அது இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு இந்த தொழில் வந்து நீங்கள் பண்ண வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து நூலை இந்த மாதிரி ஹை வேல்யூ ரேட்டுக்கு விற்றிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குவாலிட்டியை பற்றி எந்த பயம் பட வேண்டாம். நம்ம மிஷினில் பிரித்த நூல் வந்து கையில் பிரித்தா எப்படி இருக்குமோ அதே குவாலிட்டி தான் வரும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து அருணன் மாதிரி நீங்களும் வந்து சின்ன சின்ன பாக்கெட்டாக போட்டு விற்றீங்கன்னா நல்ல ரேட் கிடைக்கும். 130 ரூபா, 140 ரூபாய்க்கு விற்கலாம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாக்கெட் ஆகிறது இதெல்லாம் பிரித்து போட்டுக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவரோட நூல் தான். உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் அவரோட நூல். இந்தா அங்கே ஒரு மூட்டை. ஸோ இந்த மாதிரி வந்து மதிப்பு கூட்டி ஒரு பொருளை வியாபாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஹை ப்ராஃபிட், ஹை வேல்யூவில் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.